அடுத்த ஏழு நாட்களுக்காக ஏஞ்சல் சொல்லக்கூடிய, தேவதைகள் சொல்லக்கூடிய ஆசீர்வாதங்கள் என்னன்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளும் சரி, நம்ம எண்ணத்தில் இருந்து உதிக்கக்கூடிய நினைவுகளும் சரி, அதாவது ஃப்ரீக்வன்சி அண்ட் வைப்ரேஷனையுமே எப்பயுமே நீங்கள் வந்து பாசிட்டிவாகவே வச்சுக்கோங்க. நம்மளை சுற்றி எப்பயுமே தேவதைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கதைகளாக நம்ம கேட்டிருப்போம், நம்ம பெரியவர்களும் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்மளை சுற்றி இருக்க ஏஞ்சல்ஸ் நம்மளுக்கு என்றைக்குமே பிளஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க, ஒவ்வொரு நிமிஷமே பிளஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ ஒரு விஷயம் தவறாக தான் இருக்குது அப்படின்னாலும் அந்த விஷயத்தை நீங்கள் பாசிட்டிவாகவே சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக அது வந்து ததாஸ்து அப்படின்னு சொல்லி நம்ம தேவதைகள் நம்மளுக்கு ஆசீர்வதிச்சு நல்லதாகவே லாஸ்ட்டாக முடியும் பொழுது ஒரு நல்ல பாசிட்டிவாகவே அது முடியும். ஸோ அடுத்த ஏழு நாட்களுக்காக தேவதைகள் நம்மளுக்கு சொல்லக்கூடிய ஆசீர்வாதமும் இதுவாக தான் இருக்கு. ஸோ இந்த வாரத்திற்காக அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்காக ரால்ப்ஸ், ஆர்ச் ஏஞ்சல் ரால்ப்ஸ் நம்மளுக்கு வந்து வந்திருக்காங்க. So I am happy, healthy and abundance, இந்த அஃபர்மேஷன்ஸை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களுடைய ஹீலிங் நடந்துக்கிட்டே இருக்கும். ஆர்ச் ஏஞ்சல் ரால்ப்ஸ் வந்து உங்களை பியூரிஃபை பண்ணுறாங்க. உங்கள் டிவைன் எனர்ஜியை கிளென்ஸ் பண்ணி உங்களை வந்து போகும்போதும், நீங்கள் ஒரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணுறீங்கன்னா அந்த இடத்துக்கு நீங்கள் போய் சென்றடைகிற வரைக்கும் உங்களை வந்து பிளஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரு சேஃபாக உங்களை கொண்டு போய் கொண்டு வரக்கூடிய ஒரு ஏஞ்சலாக இருக்காங்க. ஸோ இந்த ஆர்ச் ஏஞ்சல் ரால்ப்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஹெல்த்தை கொடுக்குறாங்க, ஒரு ஹீலிங்கை கொடுக்குறாங்க, அபண்டன்ஸை கொடுக்குறாங்க. நீங்கள் அட்ராக்ட் பண்ண வேண்டிய எல்லா விஷயங்களையுமே உங்களுக்கு பாசிட்டிவாக முடிச்சு கொடுக்குறாங்க. நீங்கள் ரால்ப்ஸ் கொடுக்கக்கூடிய இந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் அப்படியே இந்த ஹீலிங்கை அப்படியே எடுத்துக்கோங்க. இந்த வாரத்திற்காக அடுத்த வரக்கூடிய ஏழு நாட்களுக்காக உங்களை எல்லா இடங்கள்லையுமே உங்களை சேஃபாக கொண்டு போய் கொண்டு வரக்கூடிய தேவதையா ரால்ப்ஸ் இருக்காங்க. ஆர்ச் ஏஞ்சல் ரால்ப்ஸ் இருக்காங்க. நீங்கள் போக வரையில அவங்களோட ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு முழுமையாக இருக்கு. ஸோ நீங்கள் பயப்படாமல் ஒரு இடத்துக்கு போய் உங்களுடைய வேலையை செஞ்சுட்டு வர வரைக்குமே அவங்கள உங்களை ஆசீர்வதிச்சுட்டே இருக்காங்க. ஸோ இந்த ஆசீர்வாதத்தை அப்படியே நீங்கள் எடுத்துக்கோங்க, இந்த ஹீலிங்கை அப்படியே நீங்கள் எடுத்துக்கோங்க. I am happy, I am abundance, I am healthy அப்படின்ற அந்த அஃபர்மேஷன்ஸை சொல்லிக்கிட்டே இருங்க. உங்கள் மனசில் இருக்க எல்லா பாசிட்டிவான விஷயங்களையுமே நீங்கள் வந்து இந்த வாட்டி எல்லாக்கிட்டேயும் எல்லோர்கிட்டையுமே நீங்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருங்க. பாசிட்டிவான விஷயங்களை மட்டும் பகிர்ந்துக்கிட்டே இருங்க. இந்த affirmation I am happy, I am healthy, I am abundance அப்படின்ற இந்த அஃபர்மேஷன்ஸை சொல்லிக்கிட்டே இருங்க உங்கள் மனசுக்குள்ள. கண்டிப்பாக எல்லாமே உங்களுக்கு இந்த செவன் டேஸில் எல்லாமே ஒரு நல்ல பாசிட்டிவான நிகழ்வுகளாக நிகழும். ஸோ ஹானஸ்டி அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க.
எல்லா தருணங்கள்லையுமே ஹானஸ்டாகவே இருந்துடலாம். நம்ம ஒரு விஷயத்தை மறைக்கணும்னு சொல்லி பொய் சொல்கிறோம், ஒருத்தவங்களை சேஃப் கார்ட் பண்ணணும்னு சொல்லி பொய் சொல்கிறோம் போது அந்த பொய் ஹனுமான் வால் மாதிரி நீண்டுக்கிட்டே போகும். அதுக்கு ஒரு எண்டே இருக்காது. ஸோ ஒரு இடத்துல வந்து அது நெகட்டிவாக தான் முடிய போகுது, அங்கே பிரச்சனை தான் வரப்போகுதுனாலும் அந்த பிரச்சனைக்கான உண்மையை மட்டும் நீங்கள் பேசிடுங்க. கண்டிப்பாக அதில் வந்து ஒரு விடுதலை உங்களுக்கு கிடைக்கும், ஒரு மன ஆறுதல் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்ததாக டிட்டாச்மெண்ட். எதுலேயுமே பற்று இல்லாமல் இர் இல் இருங்க அப்படின்னு நான் சொல்ல, டிட்டாச்டடாக ஒரு விஷயம் வந்து கிடைக்கலனாலும் நான் சந்தோஷமாக இருப்பேன், அதுக்காக முயற்சிகள் மட்டும் நான் போட்டுட்ருப்பேன். அது கிடைக்கலனாலும் பரவாயில்ல, மறுபடியும் அதுக்கான முயற்சியை நான் போடுவேன் அப்படின்றது தான் டிட்டாச்மெண்ட். ஒரு விஷயம் கிடைச்சே தீரணும், இது மேலே எனக்கு ஆர்வம் இருக்குது, எனக்கு வேணும் அப்படின்ற அந்த பற்று வைக்காம கிடைச்சாலும் பரவாயில்ல, கிடைக்கலனாலும் பரவாயில்ல அப்படின்ற அந்த புரிதலோட ஒரு முயற்சியை போடுறது தான் டிட்டாச்மெண்ட். ஸோ இதை நீங்கள் கரெக்டாக உங்களோட வாழ்க்கையில் பயன்படுத்திக்கோங்க. ஸோ பேஷன்ஸ், ரொம்ப நாளாக வந்து நான் ஒரு விஷயத்துக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், ஒரு விஷயம் வேணும்னு எனக்கு நினச்சிட்ருக்கேன், எனக்கு கிடைக்கல, என்னோடய எஃபர்ட்ஸ்லாம் நான் போட்டுட்ருக்கேன் அப்படின்னும்போது கண்டிப்பாக புரிஞ்சுக்கோங்க, பேஷன்ஸ் நெவர் ஃபெயில். நீங்கள் பொறுமையாக இருக்கிறது கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட்டை தான் கொடுக்கும். நீங்கள் தோற்றுலாம் போக மாட்டீங்க. வெயிட் பண்ணுறீங்க, அந்த காலம் அந்த நெகட்டிவான ஃபேஸ் முடிகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுறதுல எந்த விதமான குற்றமும் இல்லை, குறையும் இல்லை. அதற்கு நீங்கள் சோர்ந்து போயிடாதீங்க. அந்த பொறுமையாக நீங்கள் அந்த விஷயத்தை வந்து கையாளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பாசிட்டிவான ரிசல்ட்ஸே கிடைக்கும். நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு வந்திருக்க கார்டு என்னென்னா synchronicity. All things happen in a perfect time. So எல்லாத்துக்குமே அந்த டைம் கொடுக்கும்பொழுது கரெக்டாக அதை நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஒரு கரெக்டான தருணத்தில் அந்த கரெக்டான செயல் வந்து நம்மளுக்கு செஞ்சு முடியும். எல்லாத்துக்குமே ஒரு டைம் இருக்குது. நம்ம எவ்வளோ தான் புஷ் பண்ணாலும், நம்ம எவ்வளோ தான் எஃபர்ட் போட்டாலும், நம்ம எவ்வளோ தான் அதுக்கு மெனக்கெட்டாலும் அந்த டைம் வரும்போது தான் அது கரெக்டான ரிசல்ட்டை நம்மளுக்கு கொடுக்கும். நம்ம இதுக்கு முன்னாடியே நிறைய நம்ம வாழ்க்கையில் பார்த்துருப்போம். ஸோ அதற்கான டைம் கொடுங்க. சிங்க்னாசிட்டி அப்படின்னு சொல்லும்போது ஸோ இது வந்து there is no such things as change in our incredible universe. Synchronicity is also a remi- uh, reminder to you that all things happen in divine timing. அந்த டிவைன் டைமிங்க்காக நம்ம டைம் கொடுக்கறதுல தப்பே கிடையாது. ஸோ உங்கள் மனசில் அந்த பேஷன்ஸும் இந்த சிங்க்னோசிட்டியும் இருந்துச்சுனாலே நீங்கள் என்ன என்ன நினைக்கிறீங்களோ அந்த வாழ்க்கையை நீங்கள் வாழ ஆரம்பிச்சிடுவீங்க. ஸோ இந்த வாரத்திற்கான பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய தேவதையான ரால்ப்ஸ், ஆர்ச் ஏஞ்சல் ரால்ப்ஸ் உங்களை எல்லா விதங்கள்லையுமே சேஃபாக வச்சுக்கிறதுக்கு உங்கள் கூட அவங்க இருந்துக்கிட்டே இருக்காங்க. அதை மறந்துடாதீங்க. ஏதோ ஒரு விஷயத்தில் எனக்கு பயமாக இருக்குன்னு சொல்லும்பொழுது ஆர்ச் ஏஞ்சலோட ரால்ப்ஸ் அப்படின்ற அந்த பேரை மட்டும் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க, நீங்கள் சேஃபாக உணர்வீங்க. ஸோ இந்த வாரத்திற்காக, அதாவது அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்காக வரக்கூடிய இந்த ரீடிங் ரொம்ப ஒரு கனெக்டடான ரீடிங்காக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you so much.